திடீர் திருப்பம் இன்னும் சற்று நேரத்தில் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் ஏற்படும். உன் மனம் குழம்பி தவிக்கும் பொழுது இந்த சிவனை நினைத்தால் இந்த சிவன் உனக்கு அந்த குழப்பத்தை தீர்த்து நல்வழியை உடனே காண்பிப்பேன். ஓம் நமச்சிவாய என்னும் ஒரு மந்திரம் உன்னுடைய உள்ளத்தில் நீ சொல்லிக் கொண்டால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாயமாகும். உன் கஷ்டத்தோடு போராடுகின்றாய், அந்த கஷ்டம் தீர வழி இல்லையே, வழி கிடைக்குமா என்று அனுதினமும் ஏங்குகின்றாய். மனதின் விருப்பம் இன்னும் நிறைவேறாத குறை இருக்கின்றது. வேண்டியது இன்னும் பலிக்கவில்லை. எதனால் இத்தனை சிக்கல்கள் உன் வாழ்க்கையில்? சிவன் இருந்தும் உன் கதி ஏன் இப்படி இருக்கின்றது? என் அன்பு குழந்தையே, அதற்காக தான் மாற்றத்தை கொடுக்க, திருப்பத்தை கொடுக்க இப்பொழுது உன் வாழ்விற்கு நன்மையோடு நான் வந்திருக்கின்றேன். ஒரு சிலர் உனக்கு நல்லது நினைக்கின்றார்கள், அவர்களை ஏனோ நீ வெறுக்கின்றாய். ஒரு சிலர் உன்னை புறக்கணிக்கின்றார்கள், அவர்களை ஏனோ நீ தேடி செல்கின்றாய். இப்படி கர்மம் உன் வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கின்றது. உனக்கு நல்லது நினைப்பவர்கள் உனக்கு நிம்மதியை தருவார்கள். உனக்கு தீமையை நினைப்பவர்கள் உன்னை எப்பொழுதும் ஒரு சந்தேகமாகவும் சோர்வாகவும் தான் வைத்திருப்பார்கள். யார் நன்மை செய்கின்றார்கள், யார் தீமை செய்கின்றார்கள் என்பதை நீ உணர வேண்டுமானால் உன் உள்ளத்தில் என்னை நினை. உன் வாழ்க்கை நல்ல பாதையில்தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது என்பதில் ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் துணையால் இப்பொழுது நீ நல்ல பாதையில்தான் செல்கின்றாய். நீ செய்வது சரியாக தான் உள்ளது. ஆங்காங்கே ஏற்படுகின்ற தவறான புரிதல்களை எல்லாம் நான் சரி செய்து உன்னை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். சரியாக புரிய வேண்டியவற்றை சில சமயங்களில் தவறாக புரிந்து கொள்கின்றாய். அவ்வப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் நுழைந்து நுழைந்து அவற்றையெல்லாம் சீர்படுத்தி கொண்டிருக்கின்றேன். கரடு முரடான உன் பாதைகளை மென்மையாக்கி கொண்டிருக்கின்றேன். நீ என்னை வழிபட தொடங்கிய நாள் முதலே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரடு முரடுகளை நான் சமப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். நானோ சோதனையை தருகின்றேன் என்கின்றாய். அந்த சோதனைக்கு பின்னால் மிக பெரிய அளவில் நீ சாதிக்கக்கூடிய அளவிற்கு நன்மை அடங்கியிருக்கின்றது என்பதை எப்பொழுது உணருவாய்? அதை உணர்ந்து விட்டால் எந்த துன்பமும் பாரமாகவோ சுமையாகவோ கஷ்டமாகவோ துன்பமாகவோ தெரியாது. எல்லாம் நன்மைக்கு சிவன் பார்த்து கொள்வார் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் கடினங்கள் எல்லாம் இலகுவாகிவிடும். எப்பேற்பட்ட சாதனையையும் சுலபமாக செய்து விடலாம். எப்பேற்பட்ட பிரச்சனையையும் சுலபமாக தீர்த்து விடலாம்.
கஷ்டத்தில் இருந்து நீ வெளிவர வேண்டுமானால் இந்த சிவனை மனதிற்குள் நினைத்து கொண்டே இரு. அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கான வழிகள் தானாக பிறந்து கொண்டே இருக்கும். தடைகள் எல்லாம் விலகி கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பித்து விடும். உனக்கான வழி தானாக திறக்கும். வெற்றியை நீ நாட வேண்டியதில்லை, வெற்றி உன்னை தேடி ஓடி வந்து நிற்கும். மனநிலையில் இந்த சிவனை வை. குறை கூறுபவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன் மதிப்பை அவர்கள் குறைக்க நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் முன்னிலையில் உன் மதிப்பு உயரும்படி நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கை நான் பிரகாசமடைய செய்வேன்.